மக்களே, welcome to our channel. வர நண்பர்கள் பார்த்து வாங்க, மழை பயங்கரமாக பெய்யுது, பொளந்து கட்டுது. ஒரு வழியாக அரிசி இறக்குற இடத்துக்கு வந்தாச்சுங்க. நனையாமல் கொண்டு வந்து சேர்த்தியாச்சு. காலையிலேயே வந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க. இறக்கிட்டு என்ன லோடு சொல்கிறாரோ அதுக்கு போக வேண்டியதுதான். லோடு ஏற்ற வந்தாச்சுங்க. திரும்பவும் நமக்கு பைனாப்பிளே சொல்லிட்டாங்க. டெல்லி ஏற்றிட்டு கிளம்பலாம் வாங்க. மேனுங்க எப்படி அட்டி போடுறாங்க பாருங்கள், பயங்கரமாக. கிளம்பலாம் வாங்க பாய். ஏற்றிக்கிட்டு காலையிலே சங்ககிரி வந்தாச்சுங்க. டயர் கழட்டி மாட்டிக்கிட்டு கணக்கை கொடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். நம்ம வண்டி அங்கே நிற்கிது. தூக்கிட்டாங்க எல்லாத்தையும். கணக்கு கொடுக்க ஆஃபீஸ்க்கு வந்துட்டோங்க. நம்ம ஆஃபீஸ் தாங்க. காலையிலே மங்களகரமாக பத்தி கொளுத்தி வச்சுட்டாங்க. வீட்டெல்லாம் மழை பெஞ்சு காலையிலேயே எப்படி மங்கலாக தெரியுது பாருங்க, பனி மூட்டமாக.
சூரியன் எவ்வளோ மங்கலாக தெரியுது பாரு. 4 மணிக்கு தெரியுற மாதிரியே தெரியுது. ஆ? 4 மணி மாதிரியா இருக்குது ஹரியானால.
டெல்லியில் இளநீ விற்கிறானுங்க பாருங்க. குடிக்கிறதுக்கு ஒரு இளநீ குடுறான்னா வாய் கூசாமல் சொல்கிறாங்க 60 ரூபான்ட்டு. நம்ம ஊரில் 20 ரூபா 30 ரூபா வாங்குறதுக்கே நம்ம யோசிக்கிறோம். இவன் இந்த இளநீரை 60 ரூபா சொல்கிறான். வேணாம் போடான்ட்டு வந்துட்டேன்.
3 மணிக்கே லைட்டு போட்டுன்னு போகிறாங்க பாருங்க எல்லாம். 3 மணி தான் ஆகுது மத்திய பிரதேசில். காற்று பயங்கரமாக அடிக்குது, மழை பெய்யுது.
மழை நல்லா ஜோராகவே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வெளுத்து வாங்க போகுது, ஜாலியாக இருக்க போகுது. ஒருத்தர் தலைவர் நடு ரோட்டில் எப்படி படுத்திருக்காரு பாருங்க. மனசாட்சி இல்லாத இந்த பக்கம் ரோட்லேருந்து அந்த பக்கம் ரோடு போயிருக்காரு.
நடு குட்டுலே போய் ஏறி இருக்கான்.
தலைவரை எங்கேயோ தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கிணறு நோண்ட ஜாலியாக போகிறாரு. நாமளும் போவோம் அவர் கூட. நம்ம வண்டி வேலை வச்சுட்டாங்க. நல்ல டயரே பஞ்சர் ஆகிடுச்சி. ஒரு போல்ட் ஏறி பேட்ச் போட்டுக்கிட்டு எடுத்துகிட்டு கிளம்பலாம். நல்ல டயரே பஞ்சர் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது? திரும்பவும் வந்தாச்சுங்க. கேரளா வந்து இறக்கிட்டு நாம் பைனாப்பிள் ஏற்ற வந்துட்டோம் தோட்டத்துக்கு. தோட்டத்துக்காரர் எப்படி வச்சுருக்காரு பாருங்கள் தோட்டத்தை. பயங்கர செட்டிங்கோடு இருக்காருங்க, பிளானிங்கோட. பக்கத்தில் கோழி பண்ணை, தோட்டத்துக்கு மேலே ரெண்டு பக்கமும் நடுவில் வழி விட்ருக்காரு. அது நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது வீடு முன்னாடி. ரெண்டு பக்கமும் கோழி பண்ணையை போட்டு வச்சிட்ருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிஸ்னஸும் செய்கிறாருங்க. மாடு வச்சுருக்காரு அந்த பக்கம், இங்கே கோழி, கீழே பைனாப்பிள், ஜீப் வச்சுருக்காரு. அழகா பக்கா பிளானிங்கோடு இருக்கார் தோட்டத்துலேயே. மேலேயும் ஒரு தோட்டம் வச்சுருக்காருங்க. அந்த பக்கம் கீழே இருக்குது, மேலே இருக்குது. வாழைக்கன்று வச்சுருக்காரு சைடில். நல்லா அடர்ந்த காட்டுப்பகுதி மாதிரியே இருக்குது. பைனாப்பிளெல்லாம் இதெல்லாம் வெட்டுற கண்டிஷனு. அதெல்லாம் காலையில் முன்னாடி போயிட்டாங்க. இப்போ இதெல்லாம் சாயந்தரம் வெட்டுவாங்க. நல்லா காடு மாதிரி இருக்குது. நம்ம வண்டி இன்னும் போகணும், முன்னாடி இருக்குது நம்ம வண்டி. கீழே இறங்கி வந்ததுனால ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. வாங்க போகலாம். சரிங்க மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க போகலாம்.